சென்னை எழும்பூர் இக்சா மையத்தில் அனைத்து பாண்டியர் கட்சி கொள்கை மற்றும் நிர்வாகிகள் பற்றிய கலந்தாய்வு கூட்டம் நிறுவன தலைவர் செ. ஜெயராஜ் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. அனைவரையும் தேசிய பொதுச் செயலாளர் ஜி. இந்துமதி என்கிற பாண்டியராணி வரவேற்றார். இந்திய குடியரசுக் கட்சி சக்தியார் தலைவர் எல். தளபதி எல். ராஜன், மக்கள் குரல் அறக்கட்டளை நிறுவன தலைவர் எம். சரஸ்வதி அம்மாள், கிறிஸ்துவர் மண் ஓட்டார் நலச்சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் முன்னணி நிறுவனர் பி. எலியாஸ், மக்கள் குரல் அறக்கட்டளை வழக்கறிஞர் எஸ். அருண்குமார், அனைத்து பாண்டியர் கட்சி திண்டுக்கல் மணிகண்டன், தமிழன் உதயம் மற்றும் எழுச்சி தமிழர் சௌ. திருவள்ளுவன், ஐயா சைதை கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சிறப்புரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிறுவன தலைவர் தெரிவித்திருப்பதாவது: நாம் அனைவரும் சமம் என்கிற கொள்கையுடன் கட்சி துவங்கப்பட்டுள்ளது. நாம் இந்திய தேசம் பாரத தேசம் என்று கூறினாலும் பல்வேறு சாதிகளை கொண்டு பிளவுபட்டு உள்ளோம். இதனை களையவே கட்சி துவக்கி உள்ளோம். கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பசி என்று யார் வந்தாலும் அரவணைத்து உணவளித்த நம் இனம் நம் இனம். நம்மிடம் இப்போது சாதி என்கிற பெயரால் நம்மை நாம் பிரித்துக் கொண்டோம். மத்திய மாநிலத்தில் நடக்கின்ற அவல நிலையை தடுக்க முடியவில்லை. அதுபோன்ற நிலை நடக்காமல் இருக்கவே கட்சி துவக்கி உள்ளோம். நடிகர்கள் பின்னால் இப்போது அதிக அளவில் இளைஞர்கள் செல்கிறார்கள். அவற்றை தடுத்து நல்வழிப்படுத்த வேண்டும். பூர்வ குடிகளான நம் மக்களுக்காக கட்சியை துவக்கியுள்ளோம் என்று கூறினார். நன்றியுரையினை வழக்கறிஞர் ஆர். சி. ரமேஷ்பாபு அவர்கள் வழங்கினார்.